வணக்கம். இது ஆப்கானிஸ்தானியர்கள் சோசியல் மீடியாவில் பகிர்ந்த ஒரு வரைபடமாகும். இந்த வரைபடத்தில் பாகிஸ்தான் என்ற நாடே இல்லை. பாகிஸ்தான் எங்கே என்று தேடும்போதுதான் சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிய வருகின்றன. இப்போது நடக்கும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மோதலால் சமூக ஊடகங்களில் மக்களுக்கிடையே கடும் கோபமும் எதிர்ப்பும் உருவாகியுள்ளது. அவர்கள் பாகிஸ்தான் என்று உருவானது, எங்களுக்கு இந்தியாவுடன் தான் எல்லை உள்ளது, இதற்கிடையில் பாகிஸ்தான் எங்கிருந்து வந்தது என்று கேட்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் நடந்த நிகழ்வுகளை பற்றி இப்போது இந்தியர்களை விட அதிகமாக ஆப்கானிஸ்தானியர்கள் பேசுகிறார்கள். இந்தியாவை பிரித்து பாகிஸ்தானை உருவாக்கியது இந்தியாவும் தெற்காசியாவும் எப்போதும் மோதல் நிலவும் பகுதியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் பிரிட்டிஷார் அவ்வாறு இந்தியாவை பிரித்து பாகிஸ்தானை உருவாக்கினார்கள் என்று கூறுகிறார்கள் ஆப்கானிஸ்தானியர்கள். எங்களுக்கு பழைய இந்தியாவுடன் உள்ள எல்லை மட்டும் போதும், பாகிஸ்தானுடன் எங்களுக்கு எந்த எல்லையும் தேவையில்லை, பாகிஸ்தான் என்ற நாட்டை நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொல்லி பல ஆப்கானிஸ்தான் குடிமக்கள் சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கிறார்கள். உண்மையில் தற்போதைய ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மோதல் பாகிஸ்தானை நன்றாக பாதித்துள்ளது. அதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலில் பாகிஸ்தானுக்குள் ஒரு உள்நாட்டு போர் நிலைமை உள்ளது. பலூச்சிஸ்தான் என்று சொல்லப்படும் பாகிஸ்தானின் மிகப்பெரிய பகுதி ஏற்கனவே சண்டை நிறைந்த இடமாக உள்ளது. அங்கு எப்போதும் பாகிஸ்தான் ராணுவத்தினர் கொல்லப்படுகிறார்கள். பலூச் விடுதலை ராணுவத்துடனான போர் தொடர்ந்து நடக்கிறது. பாகிஸ்தான் பெரும் அழுத்தத்தில் உள்ளது. அதே நேரம் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக நடந்த ஆர்ப்பாட்டங்கள் மோதல்களாக மாறியுள்ளன. இதற்கிடையில் ஆர்ப்பாட்டத்தை வழிநடத்திய சில முக்கிய தலைவர்கள் அங்கு காணாமல் போயுள்ளார்கள். பஞ்சாப் மாகாணத்தின் பல இடங்களில் ஒரு கலகச் சூழ்நிலை உள்ளது. இது ஒரு உள்நாட்டு போராக எந்த நேரத்திலும் வெடிக்கும் நிலையில் உள்ளதென்று பலரும் கருதுகிறார்கள். பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீரில் கடந்த சில வாரங்களாக பாகிஸ்தானுக்கு எதிரான பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடக்கின்றன. அவற்றை அடக்க முயற்சித்தாலும் அது வெற்றி பெறவில்லை. அடுத்து கைபர் பக்துங்வா பகுதியில் இப்போது ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாக பெரிய அளவிலான மக்கள் செயல்பட தொடங்கியுள்ளார்கள். ஆக பாகிஸ்தானுக்குள் பெரிய பிரச்சனைகள் இருக்கும் போதே ஆப்கானிஸ்தானுடன் எல்லையில் போர் ஏற்பட்டு பல இராணுவ நிலையங்களை பாகிஸ்தான் இழந்து ஆரம்பத்திலேயே தோல்வியை சுவைக்கிறது அந்நாடு. ஆப்கானிஸ்தானுடனான மோதல் விரைவில் முடியப் போவதில்லை என்று நிச்சயமாக சொல்லலாம். ஏனெனில் அதற்கு நீண்டகால வரலாறு உள்ளது. ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்தின் அல்லது தாலிபானின் பார்வையில் பாகிஸ்தானின் பாதிக்கும் மேல் உள்ள பகுதிகள் அவர்களுக்கு சொந்தமானவையாகும். அதனால் இந்த சண்டை முடிய வேண்டுமானால் அந்த பகுதிகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். கைபர் பக்துங்வா பகுதியில் உள்ள மக்கள் ஆப்கானிஸ்தானை நேசிக்கிறார்கள். ஏனெனில் அங்குள்ள பெரும்பாலான மக்கள் ஆப்கானிஸ்தான் பழங்குடியினருக்கு நெருக்கமானவர்கள். அதனால்தான் கைபர் பக்துங்வாவில் தாலிபான்களுக்கு பெரும் ஆர்வமும் உள்ளது.
பலூச்சிஸ்தானின் சில பகுதிகளிலும் தாலிபான்களின் நோட்டம் உள்ளது. பலூச் விடுதலை ராணுவம் தாலிபானுடன் சேர்ந்து செயல்படுகிறது. பாகிஸ்தானுக்குள் உள்ள தஹ்ரீகி தாலிபான் பாகிஸ்தான் என்ற குழுவிற்கும் ஆப்கானிஸ்தானின் ஆதரவு உள்ளது. எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் பாகிஸ்தான் ஒரு பெரிய நெருக்கடியில் சிக்கியுள்ளது இப்போது. இப்போது பாகிஸ்தானில் ஒரு உள்நாட்டு போர் வெடித்தால் பாகிஸ்தான் என்ற நாடே இருக்குமா என்பதை கண்டுதான் அறிய வேண்டும். ஏனெனில் ஆப்கானிஸ்தான் இப்போது இந்தியாவுடன் மிக நெருக்கமாக உள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு பல வழிகளிலும் உதவும் சாத்தியம் உள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போரில் ஆப்கானிஸ்தானுக்கு சாதகமாக இருக்கும் சாத்தியங்களில் ஒன்று இந்தியாதான். இப்போது இந்தியா உதவி செய்துள்ளதா என்பது தெரியவில்லை. சீனா என்னவானாலும் ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்ய வாய்ப்பில்லை. இந்தியாதான் உதவும் சாத்தியம் உள்ளது. மற்றொரு விஷயம், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போர் நடக்கும்போது மத்திய கிழக்கு நாடுகள் நெருக்கடியில் இருக்கின்றன. பாகிஸ்தானை ஏதேனும் ஒரு நாடு தாக்கினால் அது சவுதியை தாக்கியதாக கருதப்படும். சவுதி அதை பார்த்து கொண்டிருக்காது என்று ஒரு ஒப்பந்தத்தில் சவுதியும் பாகிஸ்தானும் கையெழுத்திட்டிருந்தன. அந்த ஒப்பந்தத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை என்பதை இப்போது நாம் பார்க்கிறோம். ஏனெனில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் போர் நடக்கும்போது சவுதி அரேபியாவினால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் சவுதிக்கு ஒரு இக்கட்டான நிலை நிச்சயம் உள்ளது. வளைகுடா நாடுகளுக்கும் ஈரானுக்கும் பாகிஸ்தானின் செயல்களில் கடும் அதிருப்தி உள்ளது. ஏனெனில் பாகிஸ்தான் அமெரிக்காவிடமிருந்து பணம் வாங்கிக் கொண்டு இஸ்லாமிய நாடுகளை காட்டிக் கொடுக்கிறது என்ற எண்ணம் ஈரான் உட்பட உள்ள நாடுகளுக்கு உள்ளது. குறிப்பாக பாலஸ்தீன் விஷயத்தில் பாகிஸ்தானின் நடவடிக்கைகளை சந்தேகத்துடன் தான் இஸ்லாமிய உலகம் பார்க்கிறது. வெளிப்படையாக சொல்லவில்லை என்பது மட்டும்தான். பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுதம் உள்ள நாடாக இருப்பதால் பாகிஸ்தானின் உதவியை பல நாடுகள் எதிர்பார்க்கின்றன. அதனால் யாரும் பாகிஸ்தானை நேரடியாக எதுவும் சொல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தானின் செயல்களில் அதிருப்தி கொண்டிருப்பதை அந்த நாடுகள் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் வெளிக்காட்டியுள்ளன. இப்போதே கூட பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பாகிஸ்தானில். இவ்வளவு காலமாக பாகிஸ்தான் அந்த நாட்டுக்குள்ளேயே வளர்த்த பயங்கரவாத குழுக்களுக்கு அது பிடிக்கவில்லை. பயங்கரவாத குழுக்கள் பாகிஸ்தான் பயங்கரவாத அரசாங்கத்திற்கும் பாகிஸ்தான் பயங்கரவாத இராணுவத்திற்கும் எதிராக கூட திரும்பும் சாத்தியம் உள்ளது. அங்குதான் ஒரு உள்நாட்டு போர் நிலைமை உள்ளது. இந்த பின்னணியில் தான் ஆப்கானிஸ்தானியர்கள் சொல்கிறார்கள், சிறிது காலம் கடக்கும் போது மீண்டும் பழையபடி ஆகிவிடும், அதன் பின்னர் எங்களுக்கு இந்தியாவுடன் மட்டுமே எல்லை இருக்கும் என்று. அதாவது பாகிஸ்தானில் உள்நாட்டு போர் வெடித்துவிட்டால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பாகிஸ்தானின் நிறைய பகுதிகளை ஆப்கானிஸ்தான் கைப்பற்றக்கூடும் என்று கருதப்படுகிறது. ஏனெனில் பாகிஸ்தானுக்குள்ளேயே தாலிபான் மாதிரியில் செயல்படும் பல குழுக்கள் உள்ளன. அவர்களுக்கு ஆப்கானிஸ்தானின் ஆதரவு உள்ளது. ஆப்கானிஸ்தானில் இருந்து தாலிபான்கள் சென்று பாகிஸ்தானில் போர் செய்ய வேண்டிய அவசியமே அங்கு இல்லை. பாகிஸ்தானுக்குள் உள்ள தாலிபான் குழுக்களே அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் இராணுவத்திற்கும் எதிராக போரிடத் தொடங்கினால் அவர்கள் அந்த பகுதிகளை பிடித்து ஆப்கானிஸ்தானின் பகுதியாக்குவார்கள் என்று தாலிபான் எதிர்பார்க்கிறது. என்னவனாலும் பாகிஸ்தான் முழுவதுமாக இல்லாமல் போய்விடும் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஆப்கானிஸ்தானியர்கள் அப்படித்தான் விரும்புகிறார்கள். அதே நேரம் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் போர் தொடர்ந்து பாகிஸ்தானுக்குள் இருந்து ஒரு உள்நாட்டு போர் வெடித்தால் இயல்பாகவே பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீர் சுதந்திரம் அடையும் என்று நாம் உறுதியாக சொல்ல முடியும்.
அது இந்தியாவின் பகுதியாகும் என்றும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏனெனில் பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீருடன் மிகப்பெரிய எல்லையை பகிர்ந்து கொள்ளும் பகுதி கைபர் பக்துங்வா மாகாணம்தான். அந்த கைபர் பக்துங்வா மாகாணம் எப்போதுமே ஆப்கானிஸ்தானை ஆதரிக்கக்கூடிய மக்கள் வாழும் ஒரு பகுதியாகும். அங்குதான் தஹ்ரீக் தாலிபான் போன்ற குழுக்கள் வலுவான இருப்பை கொண்டுள்ளன. பலூச் விடுதலை ராணுவம் போல் தஹ்ரீக் தாலிபான் குழுவின் செயல்பாடுகள் அங்கு நடக்கின்றன. உள்நாட்டு போர் வெடித்தால் அந்த பகுதிகள் அனைத்தும் பாகிஸ்தானிலிருந்து விடுபட்டு ஆப்கானிஸ்தானின் பகுதியாவதற்கான முயற்சிகள் நடக்கும் என்று கருதப்படுகிறது. கைபர் பக்துங்வா மாகாணம் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி அது ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாக நின்றாலே கூட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருடன் எல்லையை கொண்டுள்ள ஒரு பெரும் பகுதியை பாகிஸ்தான் இழக்க நேரிடும். எனவே பாகிஸ்தானில் உள்நாட்டு போர் வெடித்தால் பாகிஸ்தான் என்ற நாடு ஒன்று பஞ்சாப் அல்லது சிந்து மாகாணம் மட்டுமாக ஒரு சிறிய நாடாக மாறிவிடும், அல்லது பாகிஸ்தானின் சில பகுதிகளும் பஞ்சாப் சிந்தின் சில பகுதிகளோ அல்லது சிந்து முழுவதுமாகவோ கொண்ட ஒரு சிறிய நாடாக மாறும். மீதமுள்ள பகுதிகளில் பலூச்சிஸ்தான் சுதந்திரம் அறிவிக்கும் கைபர் பக்துங்வாவின் பெரும் பகுதி ஆப்கானிஸ்தானின் பகுதியாக மாறும். அதே நேரம் பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீர் சுதந்திரம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் உள்ளது. ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லலாம், பாகிஸ்தான் நிலையற்றதாக ஆக வேண்டும் என்று வளைகுடா நாடுகள் விரும்பவில்லை. ஆனால் பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நேரடியாக எந்த வளைகுடா நாடும் உதவி செய்ய போவதில்லை. அதற்கான ஆதாரம் இப்போதைய ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பிரச்சனையில் எவரும் தலையிடவில்லை என்பதையே சொல்லலாம். காரணம், தற்போதைய மோதலில் நிறைய பாகிஸ்தான் ராணுவத்தினர் கொல்லப்பட்டுள்ளார்கள். நிறைய ராணுவ நிலையங்களை பாகிஸ்தான் இழந்துள்ளது. பாகிஸ்தானின் நிறைய பகுதிகள் இப்போது ஆப்கானிஸ்தானின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றுள்ளன. அந்த உண்மைகளை எல்லாம் வெளிப்படையாக சொல்ல பாகிஸ்தானுக்கு வெட்கமாகவே உள்ளது. தாலிபான் போன்ற ஒரு குழு ஆளும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானின் பகுதிகளை பிடித்துக் கொண்டது என்று சொல்வது அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானமாகும். அணு ஆயுதங்கள் உள்ள ஒரு நாடு இப்படி ஒரு சிறிய குழுவிடம் தோற்றால் அது ஒரு பெரிய அவமானம்தான். அது தொடர்ந்தால் பாகிஸ்தானின் நிலைமை நிச்சயம் மோசமாகும். இந்தியா பாகிஸ்தான் எல்லை இன்னும் அமைதியாக இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முழுவதுமாக முடிவடையவில்லை. மறுபக்கத்தில் ஆப்கானிஸ்தானுடன் ஒரு பெரிய எல்லை பாகிஸ்தானுக்கு உள்ளது. அங்கும் அமைதி இல்லை. ஈரானுடன் எந்தவிதமான நட்பும் இல்லை. சாதாரணமான ஒரு உறவில் தான் இரு நாடுகளும் செல்கின்றன. ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயும் நிறைய பிரச்சனைகள் உள்ளன, சண்டைகள் நடந்துள்ளன. இதனுடன் பலூச் விடுதலை ராணுவம் பாகிஸ்தானுக்குள் பிரச்சனைகளை செய்கிறது. கைபர் பக்துங்வா உள்ளிட்ட பகுதிகளில் தஹ்ரீக் தாலிபான் குழுவின் பிரச்சனைகள் உள்ளன. அங்குள்ள பல அரசியல் கட்சி தலைவர்களும் பாகிஸ்தானை எதிர்க்கும் அல்லது அரசாங்கத்தை எதிர்க்கும் தலைவர்களும் காணாமல் போயுள்ளார்கள். அவர்களை கடத்தி சென்றிருக்கிறார்கள் அல்லது துன்புறுத்தி இருக்கிறார்கள். அது மக்களிடையே, இளைஞர்களிடையே பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டங்களை உருவாக்கியுள்ளது. அவ்வாறு உள்நாட்டு போரின் விளிம்பில் தான் பாகிஸ்தான் இப்போது நின்று கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் பாலஸ்தீன் விஷயத்தில் பாகிஸ்தான் முஸ்லிம் சமூகத்தை ஏமாற்றியது என்ற ஒரு எண்ணமும் நிலவுகிறது.
உலக நாடுகள் இதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். மக்கள் அதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். எப்படி பாகிஸ்தானின் ராணுவ ஜெனரலும் அவர்களின் பிரதம மந்திரியும் அமெரிக்காவுடனான உறவை வளர்த்து கொண்டு போகிறார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் பாலஸ்தீனை ஏமாற்றும் ஒரு வழியில் பாகிஸ்தான் செல்கிறது. மக்களின் கண்ணில் மண்ணை தூவுவதற்காகத்தான் எகிப்தில் நடந்த உச்சி மாநாடு என்று சிலர் கருதுகிறார்கள். எனவே பாகிஸ்தானில் ஒரு உள்நாட்டு போர் வெடிக்கும் என்பது ஒரு சாத்தியமாக உள்ளது. அது ஒரு சாத்தியம் மட்டும்தான், உறுதியாக நடக்கும் என்று சொல்ல முடியாது. நடந்தால் அது பாகிஸ்தானின் என்றென்றைக்குமான வீழ்ச்சிக்கு காரணமாகவும் பாகிஸ்தான் வசம் உள்ள காஷ்மீரின் சுதந்திரத்திற்கு வழிவகுத்துக் கொடுப்பதாகவும் அமையும். ஜெய்ஹிந்த்.